Bakthiglitz நேயர்களுக்கு கால பைரவர் ஆஸ்ட்ரோ சென்டர் மூலியமாக நான் உங்கள் ஆஸ்ட்ரோ Kavitha பேசுகிறேன். வணக்கம். கும்பராசி நேயர்களுக்கான இம்மாதத்திற்கான கோச்சார ரீதியான பலன்களை நாம் இப்பொழுது காணவிருக்கிறோம். கும்பத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஏழுக்கு அதிபதியான சூரியன், ஆட்சி பெற்ற சனி, அதாவது உங்கள் ராசியிலே, அதாவது லக்னமாக இருந்தால் லக்னத்திலேயோ ராசியாக இருந்தீர்களானால் ராசியிலேயோ அமர்ந்திருக்கிறார். ஏழுக்கு அதிபதியான சூரியன் இங்கே கம்பானியன் என்று கூறப்படக்கூடிய ஏழுக்கு ஏழுக்கான ஸ்தானாதிபதி வந்து ஒன்றில் அமர இருக்கும் நேரத்தில் எந்த மாதிரியான நல்ல தீய பலன்களை எதிர்பார்க்க கொள்ளலாம் என்றால், நான் கூறியவாறு சனி சூரியன் ஆகாத இரு கிரகங்கள், தாய் தகப்பன் மகனாக இருந்தாலும் ஆகாது இருவருக்கும் என்ற கிரகங்கள். இவர்கள் உங்களுக்கு கம்பானியன் என்ற ஸ்தானத்தை இங்கே வகுப்பதனால் வீட்டில் மனைவி என்றால் கணவருடனோ கணவன் என்றால் மனைவியினுடனோ சற்று முன் பின் கோபம் தாபங்கள் இல்லாமல் இந்த மாதத்தை நிம்மதியாக நிதானமாக யோசித்து கடந்து சென்றால் போதுமானது. பார்ட்னர்ஷிப் பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக உங்களுடைய பார்ட்னர்களோடு எந்த ஒரு வாக்குவாதத்திலும் ஈடுபடாமல், புது முயற்சி எதுவும் கையெழுத்திடாமல், இந்த மாதத்தில் புதிதாக ஆர்டர் கிடைக்கிறது என்று எதுவும் பெரிதாக நீங்கள் காலை அகல வைக்காமல் கடந்து செல்வது நல்லது. அப்படி ஒரு ஆர்டர் கிடைப்பினும் நீங்கள் அதற்கு ஒரு புள்ளியார் சுழியை போட்டு வைத்துவிட்டு பண ரீதியான டிரான்சாக்ஷன்களை இந்த மாதம் கடந்து அதை செய்வீர்களானால் மிகவும் சால சிறந்தது. திருமணமான புது தம்பதியினராக இருந்தீர்களானால் மிக மிக கவனமாக நீங்கள் பேசும் பொழுது உங்களுடைய அந்யோன்யத்தின் போதும் நீங்கள் மிக கவனமாக இருக்கக்கூடும். ஏனெனில் வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் அதிகம் வரக்கூடிய காலகட்டமாக இது கோச்சார ரீதியாக இருக்கிறது. மற்றபடிக்கு உங்கள் பன்னெண்டுக்கான வீட்டில் உங்களுடைய ராசிக்கோ லக்னத்திற்கோ அந்த சனி பகவானின் நண்பனான புதன் சுக்கிரன் வருகிறார்கள். செவ்வாய் இங்கே உங்களுக்கு நான்குக்கும் அதிபதியாகி அவரே உங்களுக்கு தொழிலுக்கும் அதிபதியான செவ்வாயும் பன்னெண்டில் வருகிறார். எனவே புதிதாக வாகனம் வாங்குவது, வீடு வாங்குவது, புதிதாக தொழில் தொடங்குவது போன்ற விஷயங்களை இந்த மாதத்தில் சற்று தள்ளி போட்டு மறுமாதம் சென்ற பின்பு நீங்கள் யோசித்து செயல்படுவது மிகவும் நல்ல விஷயமாக அமையும். நாம் இதுவரை கண்டது கோச்சார ரீதியான பலன்களே. உங்கள் ராசி உங்கள் சுயஜாதகத்தில் கோச்சார ரீதியான பலன்கள் சுயஜாதகத்திற்கு ஒத்து அப்படியே வராது. ஆகவே நீங்கள் உங்கள் சுயஜாதகத்திற்கான பலன்கள் பரிகாரங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டுமெனில் கீழே உள்ள தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய சுயஜாதகத்திற்கான பலன் பரிகாரங்களை கேட்டுக்கொள்ளலாம் கட்டண முறையில்.
டிஸ்பிளேயில் உள்ள மெயில் ஐடிக்கு உங்களுடைய ஏதேனும் ஒரு கேள்விக்கு ஜாதக ரீதியான ப பதில் இலவசமாக அனுப்பி வைக்கப்படும். அதற்கு தாங்கள் தங்கள் கேள்வியுடன் பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம் போன்ற தகவல்களை அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடம் இந்த டீட்டெயில்கள் இல்லை எனில் உங்களுக்கு பிரசன்ன ரீதியாக பதில்கள் அளிக்கப்படும். கீழே உள்ள மெயில் ஐடிக்கு பிரசன்ன ரீதியான பதில்களை அனுப்பி வைக்குமாறு நாங்கள் செய்து விடுவோம். நன்றி.